நாம் இன்னைக்கு இந்த பதிவில் ஐஸ் கட்டி இந்தியாவிற்குள் எப்படி நுழைந்தது, அதோட வரலாறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐஸ் கட்டிக்கும் சென்னைக்கும் இடையேயான அதிசய வரலாறு ஆச்சரியமானது. அது அமெரிக்காவில் இருந்து கப்பல் வழியாக ஆரம்பமாகி சென்னை ஐஸ் ஹவுஸில் நிறைவடைகிறது. அந்த ஐஸ் ஹவுஸ் தான் இன்றைய விவேகானந்தர் இல்லம். இது உங்களுக்கு தெரிந்த விஷயமே. ஆனால் ஐஸ் கட்டிகளை பற்றிய வரலாறு பதிவுகளில் நம்மை ஆச்சரியப்படுத்துபவர் பிரெடரிக் டியூடர். அமெரிக்காவில் பாஸ்டன் நகரில் பிறந்த இவருக்கு உலகம் ஐஸ் கிங் என்ற பெயரை சூட்டியதில் வையப்பில்லை. அமெரிக்காவில் குளிர்காலத்தில் ஏரிகள் அப்படியே உறைந்து பனிக்கட்டிகளாக மாறிவிடும். கண்களுக்கு எட்டிய தூரம் வரை பனிமலைகளும் தென்படும். அதை பலரும் பார்த்து ரசித்து கொண்டிருக்க இயற்கை கொடுக்கும் எந்த பொருளுமே வீணாகுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் இந்த பனிக்கட்டிகள் மட்டும் பலனற்று இருக்கிறதே, இதை நாம் விற்பனை சரக்காக மாற்றினால் என்ன என்ற கேள்வி பள்ளி பருவத்திலேயே பிரெடரிக் டியூடர் மனதில் சிறுபொறியாக இருந்தது. அதை பெற்றோரிடம் சொன்னபோது சிரித்தார்கள். அவர்களது மனதிலும் அது ஒரு பயன்பாடற்ற பொருள் என்ற எண்ணமே இருந்தது. ஆனால் பிரெடரிக் டியூடர் மனதில் அந்த பொறி அணைந்து போகவே இல்லை. வளர்ந்த பருவத்தில் உலகில் எந்த நாட்டில் ஐஸ் கட்டிகள் அதிகம் விற்பனையாகும் என்ற சர்வேயை எடுத்துள்ளார். திட்டத்திற்கு 1830ஆம் ஆண்டுகளில் உயிர் கொடுக்கவும் முன் வந்தார். ஐஸ் கட்டிகளை ஆள் உயரத்திற்கு பாலம் பாலமாக வெட்டி எடுத்து முதலில் அருகில் இருக்கும் கியூபா நாட்டிற்கு கப்பலில் அனுப்பி வைத்தார். போய் சேருவதற்குள் அத்தனையும் உருகி தண்ணீராய் கடலில் கலந்துவிட்டது. இது எல்லாம் ஒரு வியாபாரமா என்று கூறி மீண்டும் கேலி பேசினார்கள். ஆனாலும் பிரெடரிக் டியூடர் அடுத்தவர்கள் பேச்சை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. அந்த காலகட்டத்தில் கிழக்கிந்திய கம்பெனியினர் இந்தியாவில் வேகமாக காலூன்றி விட்டனர். அவர்களது சொந்த தேசமான பிரிட்டிஷ் குளிர்ச்சி நிறைந்த நாடு. அங்கு ஐஸ் துண்டுகளை போட்டு மது அருந்தி பழக்கப்பட்ட அவர்கள் வெப்ப நாடான இந்தியாவில் ஐஸ் கிடைக்காமல் அவதிப்படுவதை அறிந்தார். உடனே இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்ய விரும்பினார். ஆனால் இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் கடல் வழியாக 14,000 நாட்டிக்கல் மைல் தூரம். பாதி தூரத்தை கடப்பதற்கு முன்பே ஐஸ் கட்டிகள் கரைந்துவிடும் என்பதை உணர்ந்த அவர் மர வியாபாரிகளை சந்தித்து மரத்தூளை பெருமளவில் கொள்முதல் செய்தார். அதனை பயன்படுத்தி ஐஸ் கட்டிகளை பொதிந்து ஏற்றுமதி செய்ய திட்டமிட்டார். அமெரிக்க கண்டத்தில் உள்ள நியூ இங்கிலாந்து என்ற பகுதியில் உள்ள பனிமலைகளில் இருந்து ஐஸ் கட்டிகளை வெட்டி எடுத்து டஸ்கானி என்ற கப்பலில் ஏற்றினார். 150 டன் ஐஸ் கட்டிகளுடன் இந்தியாவை நோக்கி அது கிளம்பியது. 4 மாதங்களாக பயணித்து 1833ஆம் ஆண்டு செப்டம்பர் 6ஆம் தேதி கொல்கத்தா துறைமுகத்தை வந்தடைந்தது.
வருகிற வழியிலேயே பாதிக்கு மேற்பட்டவை உருகிவிட்டன. அதனை கொல்கத்தாவில் இறக்கிய போது ஐஸ் கட்டிகளை அமெரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கு யாராவது கொண்டு வருவார்களா என்று கொல்கத்தா மக்களும் சிரித்தார்கள், கேலி செய்தார்கள். ஆனால் டியூடரின் தொழில் சிந்தனை வித்தியாசமானதாக இருந்தது. மக்களிடம் ஒரு பொருளை பரவலாக்கி அவர்களை பயன்படுத்த வைத்து விட்டால் சாதாரண பொருளையும் மவுசு நிறைந்ததாக மாற்றிவிடலாம் என்பது அவரது தொழில் யுக்தி. தனது தொழில் யுக்தியை டியூடர் நிரூபிக்கவும் செய்தார். அவரது ஐஸ் கட்டி இந்தியாவில் அமோகமாக விற்பனையானது. ஆங்கிலேயர்கள் அதனை போட்டி போட்டு வாங்கி பயன்படுத்தினார்கள். அடுத்தடுத்து அதன் தேவை அதிகரிக்க டியூடரின் கப்பல்கள் மும்பை, சென்னை துறைமுகங்களுக்கும் ஐஸ் கட்டிகளை கொண்டு வந்து குவித்தன. உலகின் பல நாடுகளுக்கு டியூடர் ஐஸ் கட்டிகளை ஏற்றுமதி செய்து ஐஸ் கிங் என்ற பெயரையும் பெற்றார். அந்த காலகட்டத்தில் இந்திய துறைமுகங்களுக்கு டியூடரின் ஐஸ் கட்டி கப்பல்களே அதிக வருவாயினை அளித்து கொண்டிருந்தது. அதனால் அந்த கப்பல்களுக்கு துறைமுகங்களில் அதிக வரவேற்பு கிடைத்தது. எந்த நேரத்திலும் அவரது கப்பல்கள் சென்னை வந்து செல்லலாம் என்று அனுமதி கொடுத்தனர். துறைமுகங்களின் அருகிலேயே டியூடர் ஐஸ் கட்டிகளை சேமித்து வைக்க கிடங்குகளையும் நிறுவினார். சென்னை மெரினா கடற்கரை ஓரமாக ஐஸ் கட்டிகளை சேமிக்க அவர் கட்டிய கிடங்குதான் ice house. Ice king Tudor பணம் சம்பாதிப்பதிலேயே குறியாக இருந்தார். எந்த நாட்டிற்கு அவரது கப்பல்கள் ஐஸ் கட்டிகளோடு சென்றாலும் அங்கே ஐஸ் கட்டிகளை இறக்கியதும் அங்கே எந்த பொருள் மலிவாக கிடைக்கிறதோ அதை வாங்கி தனது கப்பல்களில் ஏற்றி அமெரிக்காவிற்கு கொண்டு வந்து அங்கே கொள்ளை லாபத்திற்கு விற்று விடுவார். இந்தியாவில் இருந்து தேயிலை, பருத்தி, சணல், விலங்குகளின் தோல் போன்றவைகளை தனது கப்பலில் ஏற்றி சென்றிருக்கிறார். பனிமலையில் இருந்து வெட்டி எடுத்த ஐஸ் கட்டியை வைத்தே மலையளவு பணம் சம்பாதித்த டியூடர் 1864ஆம் ஆண்டு இறந்த பிறகு கொல்கத்தா, மும்பையில் கட்டப்பட்ட ஐஸ் ஹவுஸ்கள் இடிக்கப்பட்டன. ஆனாலும் சென்னை ஐஸ் ஹவுஸ் மட்டும் விவேகானந்தரின் நினைவுகளை தாங்கியபடி இன்றும் நிலைத்து நிற்கிறது.